நான் முதல்வன் திட்டம் தொடர்பாக பிரபல ஆங்கில நாளிதழ் ஒன்றில் செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதில் நான் முதல்வன் திட்டம் மூலம் எத்தனை மாணவர்கள் பயனடைந்திருக்கின்றனர் என்றும் எத்தனை மாணவர்கள் இதனால் பயனடைய போகிறார்கள் என்பது தொடர்பாக ஒரு புள்ளி விவரங்கள் அடங்கிய பட்டியல் ஒன்றும் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக கடந்த 2022 மற்றும் 23ஆம் ஆண்டில் மட்டும் 1,19,000 மாணவர்கள் இதன் மூலம் பயனடைந்திருப்பதாகவும் கிட்டத்தட்ட 61,920 மாணவர்கள் அதில் இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள் என்ற தகவல்களும் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இதனை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மன நிறைவு தரும் செய்தி என்றும் இந்த வெற்றி பயணம் தொடரும் என்றும் அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தலைமுறைகள் பல முன்னேற்றம் காண முதல் தலைமுறை பட்டதாரிகள் அனைவரும் நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதே நமது திராவிட மாடலின் நோக்கம் என்றும் நமது திட்டங்களால் அந்த நோக்கம் நிறைவேறும் என்றும் இதனை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக மன நிறைவு தரும் செய்தி என்றும் இந்த வெற்றி பயணம் தொடரும் என்றும் நான் முதல்வன் திட்டம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
நான் முதல்வன் திட்டத்தின் வெற்றி தொடரும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஷெர்லி. தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி சந்திப்பு மேற்கொண்டிருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியை